ஓம் விக்னேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகராம். அரகர நம பார்வதீபதையே அரகர மகாதேவாம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்து கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது சனி வக்ர பெயர்ச்சி 19/6/2024 முதல் 4/11/2024 வரை 139 நாட்கள் இந்த சனி வக்ர பெயர்ச்சி உங்கள் ராசிக்கு எவ்வாறு பலாபலங்களை வழங்குவார் என்பதை பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட தனுசு ராசி நேயர்களே, ஐயா, இந்த வாழ்க்கையில் நாம் பட்ட வேதனைகள் கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது. இப்போ தாங்க ரீசனபிளாக தாங்க மாறிட்டு வெளியே வந்துட்டுருக்காரு. இந்த ஏழரை சனி காலங்கள் இப்போ தான் நிறைவு பெற்றது. இந்த பகவான் வேறு மூன்றாம் இடத்துல இருந்து வந்து இப்போ கம்யூனிகேஷன் இது வரைக்கும் சரியாக இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கோம். இப்பொழுது முன்னேற்ற பாதை என்று சொல்லக்கூடிய வக்ர பெயர்ச்சி, இந்த வக்ர பெயர்ச்சி காலங்களில் நல்ல அமைப்போட தனுசு ராசிக்காரங்களுக்கு இது ஒரு பாதை நன்றாக இருக்க போதையா. இது வரைக்கும் கம்யூனிகேஷனே இல்லாதவங்களுக்கு தனுசு ராசிக்காரங்களுக்கு இப்பொழுது கம்யூனிகேஷன் கிடைச்சிருக்குங்க. லைஃப்பில் நாம் என்ன அச்சீவ்மெண்ட் பண்ணுறது, சுயம் சார்ந்த விஷயங்களில் தொழிலாகட்டும், வேலை வாய்ப்பாகட்டும், தந்தையாருடைய சொத்துக்களாகட்டும், இவையெல்லாம் முன்னெடுக்க போகிறோம். நம்ம தந்தையாருடைய சொத்துக்களை நாம் கையெடுக்க போகிறோம். அந்த தொழிலில் வந்த பிரச்சனை, அதாவது எப்படி சொல்கிறதுனா, பூர்வீக சொத்தில் ஏற்பட்ட பிரிவினைகள்லாம் நம்மளுக்கு மாற்றி அமைக்கக்கூடிய காலங்கள் இந்த காலங்கள். அவங்க ஏற்பட்ட சொத்துக்களை எல்லாமே ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க, நான் தொடலைங்க. சொத்தோ சொத்து சார்ந்த விஷயம், மண் மண் சார்ந்த விஷயங்களோ, மரம் மரம் சார்ந்த விஷயங்கள். தனுசு ராசிக்கு இது வரைக்கும் பிரச்சனையே தொட்டுருக்கோம். பிரச்சனைகள் இல்லாத வண்ணமும் நம்ம தடை என்று சொல்லக்கூடிய அமைப்பையும் ஏற்படாத வண்ணமும் காணப்போகிறோம். இனிமேல் பிரிவினை என்பது கிடையாதுங்க நம்ம வாழ்க்கையில். இனிமேல் துன்பங்கள் கிடையாது. இந்த 139 நாட்கள் 19/6/2024 அவர் வக்கரகதிக்கு ஸ்டார்ட் ஆகிறார். அதோடு 4/11/2004 11/2024 வக்கர நிவர்த்தி அடைகிறார். நம்மளுக்கு பிரச்சனைகள்லேருந்து விடுபடும். கம்யூனிகேஷன்லாம் நல்ல கம்யூனிகேஷன் கிடைக்க போகுதுங்க. தொழிலில் இதுவரை இருந்து வந்த கருத்து வேறுபாடு, நம்மளால் வேலையை செய்ய முடியலைங்க, ஏதோ ஒரு மனசில் உறுத்தி கொண்டே இருக்குது அல்லவா, அதெல்லாம் மாறிட போகுது. அதெல்லாம் கருத்து வேறுபாடோ எந்த பிரச்சனையும் இனிமேல் கிடையாதுங்க. ஃப்ரீ மைண்டோட தனுசு ராசிக்காரங்க உடலில் ஏற்பட்ட துன்பங்களாகட்டும், ஒரு புத்துணர்ச்சி இனிமேல் என்னென்ன கிடைக்கலையோ அதெல்லாம் ஸ்பீட்னஸாக கிடைக்க போகுது நம்மளுக்கு. ஐந்தாம் இடத்தில் இது வரைக்கும் பார்வை பதிந்திருந்து அவருடைய மூன்றாம் பார்வையாக லக்ஷ்மி கடாட்சம், பிள்ளைகளால் ஏற்பட்ட வந்த துன்பங்கள் சும்மா அவங்களுக்கே செலவு பண்ணிகிட்ருக்கோம். காலேஜ் ஃபீஸ் கட்டிக்கணும், அதை கட்டிக்கணும். அவங்களுக்கு திருமணம் தாழ்ந்த விஷயங்களில் நாம் முன்னெடுத்து திருப்பி அந்த பிரச்சனைக்கு செலவீனங்கள் செய்யக்கூடிய காலங்களாகவும் இந்த காலம் அமையப் போகிறது.
12ஆம் இடத்தையும் அவர் 10ஆம் பாவகமாக பார்க்குறார் ஐயா, 9ஆம் இடத்தையும் பார்க்குறாரு. அதனால் கல்வி செல்வி சார்ந்த விஷயங்களுக்கும் நாம் செலவீனங்கள் செய்யக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்தி தரப்போகிறாரு. அவங்களுக்கு முன்னேற்ற பாதைக்கு அடித்து செல்ல வேண்டிய காலமும் இந்த காலமாக இருக்கும். தொழிலாகட்டும், வேலை அமைப்பாகட்டும், நாமளுக்கு என்னென்ன கிடைக்கணும், பொருட்கள் வாங்கணுமோ இந்த காலத்தில் வாங்க போகிறோம். வண்டி வாகனங்கள் போக்குவரத்து எல்லாமே நாம் சரி செய்ய போவோம். புதிய மீனை, அதாவது சொல்கிறதுனா மனை என்று சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம் ஏற்படுத்த தான் போகிறோம். ஐயா ஒரு மனை வாங்கி போட்டு வைப்போம், இப்போ இல்லைனாலும் ஃப்யூச்சருக்கு ஆகட்டும். பொருளாக வச்சுருந்தா நகையாக வச்சுருந்தா திருட்டு பயம் ஏற்படுது, அதனால் ஒரு இடத்த வாங்கி போட்டுடுவோம், என்னத்துக்கு தேவையில்லாத பிரச்சனை அப்படின்ற ஒரு எண்ணத்தெல்லாம் உருவாக்க போகிறாரு. அதாவது எப்படி சொல்கிறதுனா, இது திருட முடியாத அளவுக்கு பாண்டு பத்திரம் என்று சொல்கிற மாதிரி ஃபிக்ஸடில் போடுறது, இந்த அமைப்பெல்லாம் இந்த காலத்தில் நாம் மைண்ட் செட்டு கொடுக்க போகிறார். விரயமாக இருக்கப்பட்டாலும் சுப விரயமாக மாறப்போகுது. இந்த 139 நாட்கள் அவருடைய பார்வை விருத்தி அடைந்து என்னென்ன ஸ்பீட்னஸில் என்னென்ன செய்யணும், சேவிங்ஸ் பண்ணணுமா சேவிங் பண்ணி வச்சிடணும். ஒரு 5 லட்சம் ஃபிக்ஸடில் போட்டு விட்டுணும்பா. நடுத்தர மக்கள் மேலும் உயர்ந்தவங்களாகலாம் இந்த முறை வேலை வாய்ப்புகள் தேடி வரப்போகுதுங்க. அரசாங்க உத்தியோகத்துக்கு எதிர்பார்த்து கொண்டிருந்த தனுசு ராசிக்காரங்கள் இந்த சனி பகவான் வக்ரகதி காலத்தில் அரசு உத்தியோக வாய்ப்புகள் தேடி வந்து அவங்கள நல்ல ஒரு அமைப்பை ஏற்படுத்தி முன்னெடுத்து ஒரு தலை நிமிர்ந்து வாழ போகிறாங்கன்னா இந்த காலம் இந்த இனிமையான காலங்கள் தான். இதான் பரீட்சிக்கின்ற காலங்கள் என்று சொல்கிறோம். அரசியலோ அரசாங்க புறத்தில் வரவங்க எல்லாருக்கும் இது ஒரு ஆஃபர் என்று தான் எடுத்துக்கங்க. நல்ல ஒரு அமைப்புங்க. சனி பகவான் தான் மக்கள் கூட்டம், மக்கள் அமைப்பு என்று சொல்கிறோம் இல்லை, எல்லாமே சனி பகவான் தான். அந்த அரசாங்க தரப்பில் கிடைக்கக்கூடிய வேலையாகட்டும், கான்ட்ராக்ட் பிஸ்னஸ் எல்லாமே அவர் தான். மக்கள் பணி என்று சொல்லக்கூடிய மக்கள் பணியே மகேசன் பணி என்று சொல்கிறோம் இல்லை, சமூக நீதி என்று சொல்கிற அமைப்பு இவங்கெல்லாம் வந்து அச்சீவ்மெண்ட்டே கிடையாது. இவங்களுக்கு அச்சீவ்மெண்ட்டே கிடையாது, காலமே கிடையாது. எதையும் முன்னெடுத்து செஞ்சிட்ருப்பாங்க. அவங்க மாட்டு அவங்க வேலையை பார்த்துக்கினே இருப்பாங்க. அவங்க யாரையும் தொந்தரவு பண்ண மாட்டாங்க. அவங்க உண்டு அவங்க வேலை உண்டுன்னு இருப்பாங்க. இனிமேல் அவர் வாழ்வில் எல்லாமே துன்பம் என்பதே கிடையாதுங்க. இன்பம் தரக்கூடிய நிகழ்வுகள் இந்த 139 நாட்கள் வேலையாகட்டும், தொழிலாகட்டும், பிள்ளைகள் வழி பிரச்சனையாகட்டும், பூர்வீக சொத்துக்கள் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள், பிள்ளைகளாக கல்வி நிறுவனங்களுக்கு செய்யக்கூடிய வேலையாகட்டும், ஃபிக்ஸடில் போகிறது லக்ஷ்மி கடாட்சம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தர்றது எல்லாமே ஃப்ரீனஸ் ஆக போகுதுங்க. இவங்க வாழ்க்கையில் எல்லாமே ஃப்ரீனஸ். 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு அவங்களுக்கு எதுவுமே தேவையில்லை. அவங்க வாழ்க்கையில் இனிமேல் எதுவுமே தேவையில்லை. 9ஆம் இடமே போதும். பூர்வ புண்ணியம் இப்போ வலுத்து அவங்களுக்கு தேவைகளே தந்தையாரிடம் இருந்து வந்து நாங்கள் திருமணம் பண்ணிட்டு போயிட்டுங்க, லவ் மேரேஜ் ஆகிடுச்சுங்க, நாங்கள் இது வரைக்கும் அவங்களை என்னை கண்டு கூட இல்லை, எங்கள் பெற்றோர்களை என்னை கண்டு கூட இல்லை. இந்த முறை இந்த பகவானுடைய பார்வையால் திரும்ப வந்து மீட்டெடுக்க போகிறாங்க. பேரம் பேத்தி எதனா பிறந்துட்டா இழந்த துண்டிக்கப்பட்ட உறவுகள் கூட வந்து சேரப்போகுதுங்க. உண்மையாக சொல்கிறேன். அதெல்லாம் வந்து இவரால் தான் முடியும், வேறு யாராலையும் முடியாது. பகவானுடைய சனி பகவானுடைய பார்வையால் மட்டும்தான் முடியும். அவர் வக்ரகதி காலத்தில் நற்பலங்களாக மாறி எல்லா சுப நிகழ்ச்சிகள், அதாவது அசுபமாக இருந்தவை கூட சுபமாக மாறி நல்ல நற்பலங்களை கொடுக்க போகிறார்.
வேலை திருப்பியும் புதுசாக ஒரு வேலையை தொடங்க போகிறோம். நல்ல தனவரவு அதிகரிக்க போகுது. இந்த வக்ரகதி காலத்தில் நல்ல தனவரவு அதிகரித்து பெரிய முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்லக்கூடிய காலங்கள் இந்த காலங்கள். தனுசு ராசிக்கு மைண்டெலாம் நல்ல ஃப்ரீ மசில் இருக்கு பாருங்க. உடல் பிரச்சனைகள் ஏற்பட்டு வந்த பிணி, தாயாரிடம் சற்று கருத்து வேறுபாடெல்லாம் பார்த்துங்க. பிள்ளைகள் மேலே கவனங்கள் தேவை, குழந்தைகள் மேலே இந்த நேரத்தில் கவனங்கள் தேவை. மற்றபடி எந்த தொந்தரவும் இல்லையா. உங்கள் வாழ்க்கை தரம் திரும்பவும் ஓட ஆரம்பிச்சிச்சு. திருப்பி நீங்கள் செயல்பட ஆரம்பிச்சிட்டிங்கய்யா. இல்லறத்தில் இரவு நேரம் தூக்கம் என்பது இல்லாமல் இருக்கீங்க, பரவாயில்லை விடுங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இனிமேல் இரவு தூக்கம் நன்றாக இருக்கும். நல்ல அமைதியாக ஃப்ரீனஸோடு தூங்க போகிறீங்க. ஏன்னா ஒரு மனுஷனுக்கு நோயற்ற வாழ்வு, குறைவற்ற செல்வம் என்பதை விட நல்ல உணவு, நல்ல உடை, நல்ல உறக்கம் முக்கியமாக தேவை. இது மூன்றும் சரியாக இருக்க பெற்றால், இடம் பொருள் ஏவல் என்று சொல்கிற மாதிரி இந்த மூணுமே ஒரு மனுஷனுக்கு சரியாயிடுச்சுன்னா எந்த தொந்தரவும் அவரை செய்யாது. உடல் நோயற்ற வாழ்வு, குறைவற்ற செல்வம் என்று சொல்கிறோம் இல்லை. தனுசு ராசிக்கு இது ஒரு ஏற்புடைய காலங்கள் தான். நல்ல நோயோடு கட்டுக்குள் வரக்கூடிய காலங்களாக, ஏதோ ஒரு மருந்து நாம் டாக்டர்கிட்ட போகிறோம், இந்த நோய்க்கான மருந்தை கட்டுப்படுத்தி அந்த கட்டுக்குள் வரக்கூடிய காலங்களாக இந்த 139 நாட்கள் வரப்போதையா. நோயாவோட்ட இளைய சகோதரன் சகோதரிக்கிட்ட கருத்து வேறுபாடு, என்னை யாரும் கண்டுக்கலை, எனக்கு யாரும் தேவையில்லைன்னு கூட சொல்லுவாங்க இவங்க. எனக்கு யாருமே தேவையில்லை, நான் பார்த்துக்கிறேன், நானே எல்லாத்தையும் பண்ணிக்கிறேன், நம்மளால் முடிஞ்சு யாரும் முடிஞ்ச வரைக்கும் போவோம். அந்த வாழ்க்கை தரத்தை மாற்ற வேண்டிய காலம் இந்த காலம் ஐயா. புதிய புதிய பிஸ்னஸுக்கு தொடங்குறதுக்கு நாம் செலவினங்கள் செய்ய போகிறோம். தனுசு ராசிக்காரங்க புதிய பிஸ்னஸ் ஒன்று ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. அதுக்கு மூலதனம் என்று சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம் இப்போ எடுத்து செய்ய போகிறோம். இது வரைக்கும் சேமித்து வச்சதை நாம் எடுத்து பிஸ்னஸ் போட்டு அடுத்த வருமானத்தை ரெடி பண்ணுறோம். இது வக்ரகதி காலத்தில் பகவான் நம்மளுக்கு எல்லாத்தையும் படியளந்து தரப்போகிறாரு. அந்த சொத்து சார்ந்த விஷயத்தில் கணக்கெடுத்து அந்த கடன் பிரச்சனையை தீர்த்து விட்டு நாம் முன்னெடுத்து வெளியே வரப்போகிறோம். எல்லாமே இந்த வக்ரகதி காலத்தில் பெரிய முன்னேற்றம் சார்ந்த விஷயத்தை ஈடுபடுத்தும். தவறான விஷயத்தில் எடுக்காதீங்க. இந்த காலத்தில் தவறான விஷயத்தில் நாம் தண்டனை பெறக்கூடிய காலங்களாக மாறிவிடும். எவரையும் துன்புறுத்தாமல் இருப்பது பெரிய முகத்துவம். யாரையும் துன்புறுத்தாதுங்க ஐயா தனுசு ராசிக்காரங்க. ஏன்னா கோபத்தின் உச்சத்துக்கே செல்வாங்க இவங்க. அந்த கோபத்தை கட்டுப்படுத்தி கொண்டாலே போதுமானது. முதல்ல மனிதனுக்கு வரவேண்டாத ஒரே வேலை விஷயம் கோபம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. இந்த நேரத்தில் அதுவும் கொஞ்சம் ஸ்வீட்னஸ் காட்டும். அதனால் அதை குறைத்து கொள்ளுங்கள். மற்றபடி உங்கள் வாழ்வில் எந்த துன்பமும் நிகராது. பிள்ளைகள் வழி கண்டிப்பாக தேவை. பிஸ்னஸ், புதிய பிஸ்னஸ் தொடங்க தான் போகிறோம். ஜூன் மாதத்துக்கு அப்புறம் நம்மளுக்கு ஜூன் மாதம் நிறைவு பெற்று ஜூலைக்கு அப்புறம் புதிய பிஸ்னஸில் இருப்போம். ஏற்கனவே வேலை செய்து கொண்டிருக்கோம். இதை சைடஸாக நாம் இந்த வேலை செஞ்சு பெரிய பிஸ்னஸை தொடங்கி நல்ல முன்னோட்டத்தோடு இருக்க போகிறோம். வரட்டுங்க, ஒரு 500 ரூபா வரட்டும். இது மூலியமாக அந்த எண்ணங்கள் எல்லாமே சீர்பட போகுது. இப்போ தான் கொடுத்துக்கிறார் எல்லாத்தையும். இது ஒரு அடிப்படையில் நாம் எல்லாத்தையும் கற்றுக்க தான் போகிறோம். ஒவ்வொரு நாளும் முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்லக்கூடிய காலங்களாக இந்த காலம் அமையப் போகிறது. தனுசு ராசிக்கு இனிமேல் முன்னேற்றம் முன்னேற்றம் தான் கண்டு இனிமேல் பின்தங்கி போகக்கூடிய காலங்களில் வரவுக்கேற்ற செலவுகளும் இருக்கும்.
ஐயா 10 ரூபா வருமானம் வருதுன்னா அதுக்கேற்ற செலவீனங்களும் இருக்கும் என்பதை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த 139 நாட்கள் வெளியூர் செல்லக்கூடிய பாக்கியங்களும், அதாவது எப்படி சொல்கிறதுனா, ஒன்று நம்மளுக்கு டிரான்ஸ்ஃபர் கண்டிப்பாக கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் உண்டையா. கண்டிப்பாக அலைந்து திரிந்து செல்லக்கூடிய காலங்களாக தான் இந்த காலங்கள் இருக்கும். கண்டிப்பாக மேலும் நல்லதெல்லாம் நடக்க முருகப்பெருமானை வணங்கி வரவும், அந்த ஏழுமலையானை வணங்கி வரவும் உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் விலகி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.